இப்ப தமிழ்நாட்டுக்கு முட்டை எங்க இருந்து கிடைக்குது? நாமக்கல்ல இருந்து வருது. முட்டை மாநகர நாமக்கல் தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, உலக அளவுக்கு ஏற்றுமதி நடக்குது.
ஓ
அப்படி நாமக்கல்ல இருந்து வர்ற கோழி முட்டை கோழி இட்ட முட்டை தானே?
ஆமாம், நல்ல கோழி விட்ட ஆமாம்,
சத்தியம் இல்ல, கோழி தான் முட்டை இடுது. அடை வச்சா பொரிக்குமா?
பொரிக்காது.
ஏன் பொரிக்காது? ஏன்னா கோழி மட்டும் இடுது, சேவல் சேரல. சரி, பொரிக்காத முட்டைக்கு பேர் என்ன? அப்ப கூ முட்டையை சாப்பிடுறீங்களா நீங்க எல்லாம் யாரு?
பூ
நான் சொல்லல, ஆக்கி வச்சிருக்காங்க, நானா சொல்றேன். கூமுட்டையை கொடுத்து எல்லாரையும் கூமுட்டையை ஆக்கி வச்சிருக்காங்க, என்னையே போய் குறை சொல்ற. ஒரு உதாரணம் தான் சொல்றேன். எதுக்கு சொல்றேன்னா சிரிப்பதற்காக அல்ல, நாளைய தலைமுறையை எப்படி உற்பத்தி செய்வது நினைச்சு பாருங்க. கோழி குஞ்சு பொரிக்கணும், மாடு கன்று குட்டி போடணும், ஒவ்வொரு இனமும் இனப்பெருக்கம் செய்யணும், ஆணும் பெண்ணும் சேர்ந்து ஒரு குழந்தையை பெத்தெடுக்கணும்.
ம் போடணும், செய்யணும்.
இப்ப எல்லாம் மாறி போச்சா?
ஆமாம்.
மரபணு மாற்றப்பட்ட முட்டை, மரபணு மாற்றப்பட்ட காய்கறிகள், மரபணு மாற்றப்பட்ட அரிசி, மரபணு மாற்றப்பட்ட பழங்கள் அத்தனையும் தொடர்ச்சியா சாப்பிட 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 உடம்பு மரபணு மாறி போய் குழந்தை பிறக்கிறதுல சிக்கல் வந்துருச்சு. அதனாலதான் வீதிக்கு வீதி மருத்துவமனை, ஆங்கிலத்துல டெஸ்ட் டியூப் பேபி, தமிழ்ல சோதனை கருத்தரிப்பு மையம். பணத்தை கட்டுங்க புள்ளைய நான் கொடுக்குறேன்னு திறந்து வச்சுக்கிட்டு இருக்கேன் அங்க இங்க. அதுவும் சும்மா இல்லையா, தவணையில கொடுக்குறானா இப்போல்லாம்.
ஓ
எப்படி ஆகி போச்சு பாருங்க. அப்ப இந்த மக்களை வியாபார பண்டங்களாக்கி வைச்சிருக்க ஒரு கூட்டம், அதை நம்புது நம்மளை முட்டாளாக்குன முட்டை வைக்கிறவங்க. என்னத்தை சொல்றது நான் அப்படின்னா யார் தெரியுமா காரணம்?
வேற யாரு?
மேல இருந்து ஒரு கூட்டம் திட்டம் போடுறேன், இந்த மக்களை எப்படி எல்லாம் சுரண்டலாம்னு. அப்ப இனவிருத்தி ஆகணும், இனவிருத்தி ஆகாம போனா அது தப்பு. அதனால நான் என்ன சொல்ல வர்றேன்னா, கல்யாணம் ஆகி குழந்தை ஊட்டி பெத்தது வேணா தின்னுட்டு தொலைங்க. ஆனா நாளைய தலைமுறையை இளம் பிள்ளைகள் எல்லாம் பொம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளைகளுக்கு இந்த பிராய்லர் கோழி முட்டையை கொடுக்காதீங்கன்னு சொல்ல வரேன்.